நீங்கள் வாங்குகிற சம்பளமே மக்களோட வரிப்பணம். அப்படி இருக்கிறத உதயநிதியை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேனே, அது உதவாநிதி தான். அதை ஸ்டாலின் சீக்கிரமே புரிஞ்சுப்பார். இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஸ்டாலின் அவர்கள் மரண அடி வாங்கிறதுக்கு உதயநிதி காரணமாக இருப்பார். பொன்முடி அவர்கள் தண்டிக்கப்பட்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த தண்டனைங்கிற விக்கெட், முதல் விக்கெட் இன்னைக்கு சரிஞ்சிருக்கு. ஒரு கால் நேத்திக்கு சனி பெயர்ச்சி திமுகவுக்கு கெட்ட நேரம் துவக்கமோ அப்படின்னு கூட சொல்லலாம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள், எம்பிக்கள் அவர்களுடைய சொத்துக்களை கான்ஃபிசிகேட் பண்ணி ஏலம் விட்டால் தமிழ்நாட்டோட 8 லட்சம் கோடி கடனை அடைச்சிடலாம். நீங்கள் சத்தீஸ்கரில் பார்த்தீங்கன்னா முன்ன BJP வாங்கினது 33%, இப்போ 46%. ஆகவே மக்களோட மனோநிலை ஒன்று, உதயநிதி போன்ற ஹிந்து விரோத தீய சக்திகள் சனாதன இந்து தர்மத்துக்கு எதிராக பேசிய பேச்சும் ஒரு காரணம்னு சொல்லலாம். இந்த கூட்டங்களுக்கு போய் மூஞ்சில அடி வாங்கிட்டு வர்றது தான் ஸ்டாலினுக்கு பழக்கமாக இருக்குது அப்படின்னு நேற்றுக்கு நிதிஷ்குமார்கிட்ட மரண அடி வாங்கியிருக்கார் ஸ்டாலின். அதாவது ஹிந்தி தேசிய மொழி அது தெரிஞ்சுக்காம இங்கெங்கே வந்த, அதனால் டிரான்ஸ்லேட்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி லாலுஜியோட ஃப்ரெண்டு ஜா மொழிபெயர்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கார். உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் குற்றவாளி, அவரும் அவர் மனைவி திருமதி விசாலாட்சி அவர்களும் அப்படின்னு நீதிமன்றத்தில் தீர்ப்பு முந்தா நாளே வந்துருச்சு. இன்னைக்கு குவாண்டம் ஆஃப் பனிஷ்மெண்ட் தான் அறிவிச்சிருக்காங்க. இதில் இதுவே 4 வருஷமாக இருந்திருக்குமானால் அவர் பெயிலெல்லாம் வர முடியாது, நேரடியாக ஜெயிலுக்கு தான் போயிருக்கணும். ஆனால் இப்போ இந்த திராவிட முன்னேற்ற கழகம், எஸ்பெஷலி ஸ்டாலினோட அரசாங்கம், ஒட்டு மொத்தமாக ஊழல் அரசு, தமிழகத்தை பிடிச்ச பீடையாக இந்த அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. இதை அகற்றுவதுதான் தமிழக மக்களுக்கு பெரிய விடிவு காலமாக இருக்க முடியும். ஆனால் என்னன்னா, திமுகவில் இருக்கிற அமைச்சர்களோட வீட்டில் இருக்கக்கூடிய பெண் உறுப்பினர்கள் இப்பவே டிஸ்கிளைமர் அறிவிச்சுள்ளாமோ அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க. ஏன்னா இப்போ ஊடகத்தில் என்ன கேட்குறாங்க, பொன்முடியே ஊழல் பண்ணார், தண்டிக்கப்படுறார். அவருடைய மனைவி கையெழுத்து தானே போட்டிருப்பாங்க அப்படிங்கிற ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க. அதுக்காக சொல்றேன் நான், திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள், எம்பிக்கள், தலைவர்களுடைய வீட்டில் இருக்கிற பெண்கள் எல்லாம் எங்களுக்கும் அவர் பண்ணியிருக்கிறதுக்கும் சம்பந்தம் இல்லை, அந்த சொத்துக்கள் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு அறிவிச்சுடணுமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. இதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் என்னன்னா, இந்த உலகத்திலேயே மோஸ்ட் ரோக் யாருன்னா பொன்முடி. அதாவது ஒரு நல்ல குணமே இல்லாத ஒரு மோசமான நபர் இன்னைக்கு தண்டிக்கப்பட்டிருக்கார், நீதிமன்றத்தின் முன்பாக நிரூபிக்கப்பட்ட ஊழல்வாதி அப்படிங்கிறது நமக்கு மக்களுக்கு இந்த வெளிப்படையாக இருக்கிறது உள்ளபடியே மகிழ்ச்சியான விஷயம். அடுத்து டிஆர் பாலு. டிஆர் பாலு கவர்னருக்கு எதிராக பயன்படுத்தின வார்த்தைகள், இந்த அகம்பாவ அரசாங்கம் அழியும்.